Praise the Lord. Amos எட்டாம் அதிகாரம் பதினோராம் வசனத்தை பார்க்கும் பொழுது, கர்த்தருடைய வசனம் கேட்க கிடையாத பஞ்சத்தை அனுப்புவேன் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இங்க ஆண்டவர் சொல்றாரு, ஆகாரத்தினால் உண்டாகும் பஞ்சம் அல்ல, ஜல குறைவினால் உண்டாகும் பஞ்சம் அல்ல, வேத வசனம் கிடைக்காத பஞ்ச காலத்தை அனுப்புவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பஞ்ச காலங்கிறது நிறைய இருக்குது. சாப்பாடு கிடைக்காத பஞ்சகாலம், தண்ணி கிடைக்காத பஞ்சகாலம், உடம்புக்கு நல்ல சுகபலன் ஜீவன் கிடைக்காத பஞ்சகாலம், மருத்துவ வசதி இல்லாத பஞ்சகாலம், மனுஷனுடைய அன்பு கரிசனை இரக்கம் கிடைக்காத பஞ்சகாலம், இப்படி நிறைய இருக்குது. இதெல்லாம் கிடைக்கலன்னா ஒரு மனுஷனுடைய சரீரம் மரணத்தை சந்திக்கும். ம சரீர மரணங்கிறது எல்லா மனுஷனுக்குமே உள்ளது, அது பிரச்சனை இல்லை. ஆனா ஆத்மா வாழுதா, ஆத்மா செத்து போச்சா, இதுதான் ஒரு மனுஷனுக்கு மிகவும் அவசியமானதா இருக்குது. ஆத்மா செத்து போச்சுன்னா என்னைக்குமே நித்தியத்தை சுதந்திரிக்கவே முடியாது. ஆத்மா செத்து போன நிலைமையில நரக பாதாளத்திற்கு தள்ளப்படுவோமே தவிர பரலோக ராஜ்யத்திற்கு போவோம்னு நம்ம கனவே காணக்கூடாது பிரியமானவர்களே. வேதவசனம் சொல்லுகிறது, நீதிமொழிகள் மூன்றாம் அதிகாரம் மூன்று நான்கு வசனங்களை பார்க்கும் பொழுது, கிருபையும் சத்தியமும் உன்னை விட்டு விலகாதிருப்பதாக, உன் கழுத்தில அவைகளை பூண்டு உன் இருதயமாகிய பலகையில எழுதி வச்சுக்கோ. அப்பொழுது மனுஷ பார்வையிலும் தேவனுடைய பார்வையிலும் தயையும் நற்புத்தியும் பெறுவ அப்படின்னு வசனம் சொல்லுது பாருங்க. இருதயமாகிய பலகையில வசனத்தை எழுதி வைத்துக் கொள்ள வேணும். இந்த நாட்களில நமக்கு ஆலயத்துக்கு போகணும், வாலிபர் கூட்டம் கலந்துக்கிறணும், கர்த்தருடைய வார்த்தையை கேட்கணும் அப்படின்னா நம்மளுக்கு அவ்வளவு கஷ்டமா இருக்குது பாருங்க. ஆலயத்தை போர் அடிக்கிற இடமா நினைக்கிறோம். கர்த்தருடைய வசனத்தை கேட்கறத நம்ம புறக்கணிக்கிறோம் பிரியமானவர்களை. நேரம் கிடைக்கிறதெல்லாம் வீட்டுல டிவியை போட்டுக்கிட்டு சினிமா சீரியல் பார்த்துக்கிட்டு, சீரியல்ல கணவன் மனைவி சண்டைன்னா நீங்க உட்காந்து அழுகுறீங்க, சீரியல்ல ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டாங்கன்னா அதை பார்த்து சந்தோஷப்பட்டுக்கிறீங்க. இந்த காரியத்தை பார்த்து பார்த்து நேரத்தை வீணாக்கி உன்னுடைய குடும்பத்தை நாசமாக்கி கொண்டிருக்கிறாய். உன் குடும்பம் ஒரு நாடகத்தை போல மாறிக்கொண்டிருக்கிறது. மேடை ஏற்றி நாலு பேர் பார்த்து சிரிக்கும் அளவிற்கு, கைத்தட்டும் அளவிற்கு உன்னுடைய குடும்பத்தை நீ நாசமாக்கி கொண்டிருக்கிறாய் என்பதை மறந்து போய்விடக்கூடாது பிரியமானவர்களே. இன்னைக்கு வேதம் வாசிக்கிறது, கர்த்தருடைய வார்த்தையை கேட்கறதெல்லாம் கசக்குது. ஆனா ஒரு நாளில அந்த பஞ்ச காலம் சீக்கிரமாய் வெகு அருகாமையில இருக்கிறது. இது கடைசி காலத்துல கர்த்தர் அனுமதிக்கிறது. இதுதான் கடைசி காலம். இப்பவே நிறைய காரியங்களை பஞ்சங்களை நம்ம பார்த்துட்டு தான் இருக்கிறோம். இன்னும் கொஞ்ச காலத்துல இதெல்லாம் தலை விரித்து ஆட போகிறது. இருதயமாகிய பலகையில எழுதி வைத்திருக்கிற வசனங்கள் நம்மை ஆற்றுகிறதாகவும் தேற்றுகிறதாகவும் இருக்கும் பிரியமானவர்களே.
அன்னைக்கு நம்ம நினைப்போம், எனக்கு கிடைச்ச நேரத்தெல்லாம் வீணாக்குனேன், ஆலயத்துக்கு போறதை நானு புறக்கணிச்சேன், வேத வசனத்தை வாசிக்கிறத புறக்கணிச்சேன், அதெல்லாம் போர் அடிக்குதுன்னு சொன்னேன், டிவி சினிமா சீரியல் பாக்குறதுல என் நேரத்தெல்லாம் கழிச்சேன், இன்னைக்கு நான் துக்கத்தோட இருக்கிறேன், வேதனையோட இருக்கிறேன், என்னை ஆறுதல் படுத்த யார் வருவாங்க, கர்த்தருடைய வார்த்தையை கேட்கணும் போல இருக்குதே அப்படின்னு சொல்லி வார்த்தைக்காக ஏங்குகிற, கலங்குகிற, துடிக்கிற நேரம் காலம் ஒன்று வந்து கொண்டு இருக்கிறது. நான் பைபிள் காலேஜ் படிச்சவ தான். ஆனா மூணு வருஷம் அஞ்சு வருஷம் படிக்கிறதுனால பைபிளை ஃபுல்லா நம்ம தெரிஞ்சுக்கிற முடியாது. பைபிள் காலேஜ் எனக்கு சொல்லி கொடுத்தது ஒரு கடுகளவு தான். ஆனா வேதத்தை தனிமையாய் உட்கார்ந்து பரிசுத்த ஆவியானவரின் உதவியோடு ஒத்தாசையோடு வாசிக்க வாசிக்க ஆண்டவர் வெளிப்படுத்தி தெரிந்து கொண்ட காரியம்தான் நிறைய பிரியமானவர்களே. இன்னும் எவ்வளவோ எவ்வளவோ இருக்கிறது. தோண்ட தோண்ட புதை பொருளை போல பொக்கிஷத்தை போல வந்து கொண்டே இருக்கிறது பிரியமானவர்களே. வேத வசனம் நம்முடைய வாழ்க்கையை உயிர்ப்பிக்கிறதா இருக்கிறது. வேத வசனம் நம்மை தட்டி எழுப்புகிறதா இருக்கிறது பிரியமானவர்களே. இன்றைக்கு நாம் வேத வசனத்தை வாசிக்கிறதுல எவ்வளவு வாஞ்சையுள்ளவர்களாக காணப்படுகிறோம். என்னுடைய அனுபவத்தில இருந்து சொல்றேன். எனக்கு ஒரு பழக்கம் இருக்குது, தனிமையா இருக்கிறத ரொம்ப விரும்புவேன். ஏன்னா பைபிளை நல்லா வாசிக்க முடியும். ஆவியானவர் ஒவ்வொரு வசனத்தையும் நல்லா ஆழமா நமக்கு சொல்லி கொடுப்பாரு பாருங்க. நிறைய ரகசியங்களை நாம் கற்றுக்கொள்ள முடியும். எப்பவுமே diary, pen, concordance, reference Bible, new translation, இப்படி நிறைய பைபிளை சுத்தி வச்சுக்கிட்டு தான் வேதம் வாசிக்கிறது வழக்கம். வாசிக்க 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 அவ்வளவு ஒரு இனிமையாய் அந்த நேரம் கடந்து போகும். அந்த நேரத்துல சாப்பிட யாராவது கூப்பிட்டாலும் சரி, என்கிட்ட பேசுறதுக்கு யாராவது வந்தாலும் சரி, ரொம்ப கஷ்டமா இருக்கும் பைபிளை வச்சுட்டு எழுந்து போறதுக்கு. அந்த அளவு வேத வசனம் சொல்லுகிறது, கர்த்தருடைய வார்த்தையானது தேனிலும் தேன் கூட்டிலிருந்து ஒழுகும் தெளித்தேனிலும் மதுரமானது. அப்படிப்பட்ட வார்த்தைய வாசிக்கிறதுக்கு இடம் கொடுப்போம். பஞ்ச காலத்தின் நேரத்துல இருதயத்துல எழுதி வைத்த தேவனுடைய வார்த்தையானது நமக்கு மிகவும் பிரயோஜனமாய் இருக்கும் பிரியமானவர்களே. நாட்கள் பொல்லாதவைகளா இருக்கிறபடினால் காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள் என்கிற வேத வசனத்தின்படி நம்மை முழுவதுமாய் தேவ சமூகத்துல ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் தாமே நம்ம ஒவ்வொருவரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். ஆமென்.